ஏலத்தை பற்றி ஒரு எட்நூறுவாய்க்கு ஒரு புக்கு வாங்கினேன் அப்பவும் வாங்கினா இப்போ படித்து பார்த்தேன் அப்போ நம்ம தமிழர்கள் என்னென்ன கொடுமைப்படுத்தி சாவ செத்தாங்க அப்படிங்கும்போது அது படிக்கும் போதே நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜப்பான்ல கொண்டு போட்ட அணு கொண்டு போட்டாங்க ஒரு பொண்ணு வந்து துணியை கட்டி போட்டு நிர்வாணமாக ஓடிச்சு அதோடு அந்த சண்டையை உலக நாடுகள் நிறுத்திச்சு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இலங்கையில நடந்த சண்டை பார்த்தீங்கன்னா உலகம் வந்து அத்தனையும் வந்து இலங்கை தமிழர்களுக்கு வந்து பாதுகாப்பாக நின்றுருக்கணும் நிற்கலை அப்ப உலகம் இல்லை அவங்க வந்து எதுக்காகவும் வாசப்படுறாங்க இப்போ வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடக்குது இஸ்ரேலுக்கும் காசா காசாவா அங்கே நிறைய சண்டை நடக்குது போட்டுக்கிட்டே இருக்காங்க குண்டை எல்லாம் நல்லா இருக்காங்க அந்த மக்கள் தான் செத்துக்கிட்டு இருக்காங்க ஏன்னா அதிபர் யாராவது செத்துருக்காங்களா யாரும் சாகுது சாகுறதுலாம் மக்கள் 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 தான் அவ்வளவுதான் அவங்க சாப்பாடு கையாந்ததை பார்க்கும்போது நமக்கு கண்ணீர் வருது ஏன்னா அந்த டைமில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா அது வந்து தாங்கவே முடியல என்னடா பண்ண முடியும் ஒருவேளை நம்ம கடவுளாக இருந்தால் எல்லாத்தையும் அப்படி சவிச்சிடலாமா அப்படின்லாம் நினைக்க வேண்டியிருக்கு எனக்கு வந்து நான் சண்டை ஆசை தான் ஆனால் உலகம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் ஏன்னா யாருமே கஷ்டப்பட்டு வாழக்கூடாது ஏன்னா ஒரு நூறு வயசு நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் வாழும் அப்படின்னு நம்ம சித்தர்கள்லாம் சொல்கிறாங்க அப்படி பார்க்கும்போது அதில் வந்து ஒரு இருபது வயசு வரைக்கும் படிப்பு அதுக்கு போயிடும் அப்புறம் ஒரு இருபது வருஷம் கல்யாணம் பண்ணி குழந்த பிறகு அதுக்கு போயிடும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் தூக்கத்தில் போயிடும் அப்புறம் இந்த சண்டை அதுக்கு அது சரியாக போடும் குடும்ப சண்டை அந்த சண்டை நண்பர்களுக்கு சண்டை திருவகைகள் சண்டை அப்படி சரியாக போயிடும் வாழ்கிறதோ நாற்பது வருஷம்தான் அது நாற்பது வருஷத்துக்கு ஒரு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய இது நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நானும் இலங்கைக்கு ஒரு நாலஞ்சு படம் ஷூட்டிங் போயிருக்கேன் அப்போ வந்து நம்ம தமிழ்லாம் எப்படி பார்ப்பாங்கிறது நமக்கு தெரியும் அந்த இதெல்லாம் நான் பார்த்துட்டு ஏன்னா ஒரு நான் கையிலே வில்லு மாதிரி ஒன்று விடுவேன் இந்த வரைக்கும் அங்கே வரைக்கும் போய் நிற்கும் என்ன கிண்டல் பண்ணான் அந்த ஃபைட்டர்ஸ் அங்கே இருக்க ஃபைட்டர்ஸ் அது எப்படி விடுவோம் அப்படின்னா சரி கரெக்டாக நெற்றில் விட்றேன் கரெக்டாக நெத்தில அடித்தேன் அவனுக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு அப்புறம் தமிழர்கள் என்ன சும்மா இருக்காமா அப்படின்னு நினச்சேன் ஏன்னா இன்னைக்கு வந்து இவங்க சொன்னது பாத்தீங்கன்னா நிறைய அது ம மருத்துவமாக இருக்கட்டும் இல்லை ஏதோ ஒரு நிறைய விஷயத்த எடுத்து எரிச்சிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து வெளிநாட்டுக்காரன் வரமா எல்லாம் தூக்கிட்டு போயிட்டான் கோயில் கையில் நம்ம மீனாட்சி கோயிலுல அங்கங்க மறைச்சு வச்சதுதான் இப்ப நம்ம எடுத்து படிச்சு ஒரு அளவு மருத்துவம் இருக்கும் உலகம்லாம் கொரோனா வரும்போது நம்மளை காப்பாத்துறது வெறும் கபசுர குடிநீர் அப்போ நம்ம சித்தர்கள் எவ்வளவு கண்டுபிடிச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி அற்புதமான சில விஷயங்களை எவ்வளோ பாதுகாக்கணும்னு நினைச்சு தான் கொளுத்திட்டாங்க அந்த துரோகிகள் அதைத்தான் நீங்க சொல்ல வரீங்க அதான் உண்மையாக இருக்கும் ஏன்னா தமிழர்களோட வாழ்க்கை வரலாறு அழிச்சுக்கிட்டே இருக்காங்க இப்ப கௌதம் சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பாருங்களேன் முன்னாடி நான் பஸ் பார்ப்பேன் பஸ் பார்க்கும்போது தமிழ தமிழ்நாடு மாநகர பஸ் இருக்கும் இப்போ மாநகர பஸ் போட்டவங்க தமிழ்நாடு காணும் சென்னையில் தமிழ்நாட்டில் ஏன்னா புரியல எனக்கே ஏன் அப்படின்னு தெரில இங்கேயோ ஒரு போராட்டம் போடணுமா என்ன அப்படிங்கிறது எனக்கும் புரியல ஏன் தமிழ்நாடு இப்போ கேரளா போனால் அவங்க கேரளா போட்டுருக்காங்க கர்நாடகா போனால் கர்நாடகா தெலுங்கு தேசம் போனால் தெலுங்கு தேசம் பாம்பே போனால் மகா மகாராஷ்டிரா எந்த ராஜஸ்தான் எல்லா ஊர்லேயும் அந்த ஊர் போட்டு தான் போடுறாங்க இப்போ நம்ம ஊரில் மட்டும் தமிழ்நாடு எடுத்துட்டாங்க ஏனையே தெரில யாரும் கேட்கல ஏன்னா கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எம்பி ஒருத்தர் வந்து தெலுங்குல போய் தமிழ்நாட்டு எம்பி தெலுங்குல போய் இப்போ உறுதிமொழி எடுத்துக்கிறாரு தமிழர்கள் அவர் நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவார் அதாவது ஓட்டு போடும்போது நம்ம தமிழர்களே பார்த்து தான் போடணும் காசு ஒரு தானே பார்க்குறதுக்கு இது வந்து பத்திரிகையாள நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும் எல்லாருக்கும் ஏன்னா தமிழ்நாட்டை வந்து இப்படி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது எனக்கே புரியல எனக்கே வருத்தமாக தான் இருக்குது ஏன்னா இலங்கை இந்த படத்தை பார்க்கவே எனக்கு டக்குனு அதான் தோணுச்சு என்ன மாநகர பேருந்து போட்டுருக்கு தமிழ்நாடு மாநகர தமிழ்நாடு இதுதானே போட்டிருப்பாங்க தமிழ்நாடு ஏன் எடுத்துட்டாங்க அப்படிங்குறது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு அதே மாதிரி தான் இலங்கையில் வந்து எடுத்துருக்காங்கும் போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது மனசு வருத்தமாக இருக்குது அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்தால் இதை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க கோடிக்கணக்கான பணம் செலவு பண்ணி ஏதோ நல்ல வேலை அங்கே நல்லா போய்கிட்டு இருக்குன்னாங்க அது வரைக்கும் சந்தோஷம் சரி இதை எடுத்துக்கிட்டு இப்போ வந்து திருப்பியும் சண்டை போடணுமா அப்படின்னு கேட்கும்போது ராஜதந்திரமா என்ன பண்ணணும்னு தான் பார்க்கணும் ஏன்னா சண்டை போட்டு ஒன்றுமே ஆயுதம் இல்லாமல் ஏன்னா அவன் வச்சு அணு கொண்டு வச்சிருக்கான் நம்மள்ட துப்பாக்கி கூட இல்லை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டான்னா கையில் அடிச்சுக்கலாம் அவன் கத்தி வச்சா நம்ம கத்தி எடுக்கலாம் அவன் துப்பாக்கி எடுத்தா துப்பாக்கி எடுக்கணும் அவன் வந்து இருந்து குண்டு போட்டானா நம்மகிட்ட அந்த குண்டு போட்டால் மட்டும்தான் நம்மளும் போர் பண்ண முடியும் இல்லை அவன் வந்து நம்ம கையை கூட்டிட்டு எப்படி போர் பண்ண அப்போ அதுக்கெல்லாம் நம்ம தயாரானால் தான் திருப்பி ஒரு போராட்டம் பண்ண முடியும் அப்படியே இப்போ போய் கண்ணை கட்டிட்டு ட்ரெயின் வருது நான் கண்ணை ட்ரெயினை நிறுத்திடுவேன் நம்ம நான் இப்போரா அது தெலுங்கு நடிகை ரொம்ப என்ன பாலகிருஷ்ணன் ட்ரெயின் அப்படி முறுத்துருக்கு அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கு ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும் நம்ம போர் பண்ணுறதை விட எளிமை இந்த தமிழை நான் எப்படி வாழ வைக்கணும் இந்த தமிழன் உள்ளகம் முழுவதும் தலை நிபர்ந்து எப்படி வாழணுங்கிறது தான் நீங்கள் எல்லாமே சிந்திக்கணும் என்னோட வேண்டுகோளும் அதுதான் ஏன்னா தலை நம்ம வந்து போராடிக்கிட்டு யாரோ இப்போ இன்னும் இருபது கே டொண்ட்டி அது மாதிரி விட்டு மாட்டி விட்டு சண்டை போடுங்கிற அப்படிங்கிற ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு சீனில் உப்பே இல்லை சாப்பாடு அதெல்லாம் கஞ்சி கொடுக்குறாங்க அந்த கஞ்சி குடிக்கிறது தான் ஒரு ஓப்பனிங் சீனு அப்புறம் எல்லாம் பாருங்கள் குண்டை போட்டு எதுவோ அந்த இதை கண்டுபிடிக்கணும்னா அவனை இல்லாமல் மாற்றணும்னு பார்க்குறான் யார் கூட இருக்கிற துரோகி தான் கூட நண்பர் மாதிரி டெய்லி வந்து உட்காந்து பேசுறதுதான் போட்டு விட்டு அவன் தான் பண்றான் அதானே அதானே துறை தானே நண்பன் இல்ல நண்பனே வச்சிருந்து பார்த்தா அவன் வந்து அது மாதிரி அவன் தான் போடுறான் அதனால நம்ம வந்து பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணுங்கிறது நான்லாம் கூட பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடாம நிறைய மாத்திருக்கேன் அதனால நம்ம இனிமே இருக்கிறவங்க பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போட்டு எல்லாரும் எப்படி எங்க எங்க வைக்கணுமோ அதை வைக்கணும் இப்ப தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா இப்ப எங்க எம்ஜிஆர் நகர் பாத்தீங்கன்னாக்க காலையில அப்படியே ஒரு மூன்றரை மணிக்கு எந்த வந்தா எல்லாம் ஹிந்திக்காரவங்களா போறாங்க இப்ப பத்து மணிக்கு போனா எல்லாம் ஹிந்திக்காரவங்களா தான் போறாங்க நம்மளோட ஆளை காணும் எங்கே இருக்காங்கன்னு தெரியல எல்லாம் சாராயம் பார்த்திங்கன்னா ஆறு வயசு பொண்ணை கற்பளிச்சா மூணு வயசு பொண்ணை கற்படிச்சிட்டாங்களாம் தண்ணி அடிக்கிறதுனால அவன் மூளை கெட்டு போச்சு அவனுங்க குழந்தை எது கோ அம்மா எது ஒரு தெய்வம் எதுன்னு கூட தெரியாமல் கற்பழிச்சுட்டான் டெய்லி பாத்தீங்கன்னா நியூஸ் வந்து பிரேக்கிங் நியூஸ் மாதிரி வந்துகிட்டே இருக்குது நமக்கு அவ்வளோ வருத்தம் சாராயம் குடிக்கிறது மட்டும்தான் இந்த அத்தனை பேரும் கெடுதல் அப்படின்னு நினைக்கிறோம் அந்த சாராயத்தை கொடுக்குறதை விட்டு தொலைங்கல இந்த அரசாவது வந்து சாராயம் காய்கிறதாச்சு சாரையம் தயார் பண்றதா காய்க்கிறது இல்லையோ அதை விடுங்களேன் வரி போடுங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த எக்ஸ்ட்ரா வரி போடுங்க அரசு நடத்துறதுக்கு உங்களுக்கு வந்து காசு இல்லை அப்போ என்ன பண்ணோம் வரி தான் இப்போ போட்டீங்களா பில் ஏறி இருக்கு வீட்டு வரி ஏறி இருக்கு அது மாதிரி நடந்தா வரி உட்காந்தா வரின்னு போடுங்க போட்டு இந்த சாராயங்களை ஒழிங்க ஏன்னா மக்கள் நல்லா இருக்கும் கஞ்சா கஞ்சா அப்படின்னு இல்லை நிறைய சாராயம் தான் பிடிச்சி ரோட்டில் டான்ஸ்லாம் ஆடுறாங்க பஸ் அப்படி நெடுக்கிறாங்க அந்த பாலாயா படம் பார்த்தோம்னா முடியாது பசங்க போய் தண்ணி அடிச்சு நானே நினைப்பேன் என்னடா கார்ட்டி நிறுத்த ஏற்றும் நினைப்பாங்க மேல ஏற்ற நினைப்பேன் தனிப்பு தண்ணி அடிச்சாங்க அப்படி தோணுது ஏன்னா அதனால அதெல்லாம் நீங்க தான் போராடணும் தான் போராடணும் ஆமா ஆ நீங்க தான் போராடணும் நாங்க உங்க கூட நிற்போம் இல்லை நாங்க போராடுறோம் நீங்க கூட இல்லைங்க எல்லாமே சொல்றேன் நீங்க தான் சொல்றீங்க கஞ்சா ஓகே இலங்கை மாற்ற வருவோம் இலங்கை வந்து தமிழர்களே இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டாங்கல்ல புரட்சி இருக்கு தமிழர்களை எங்கேயுமே அழிச்சிடக்கூடாது தமிழ் ஒத்துழைப்பா இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன் தமிழருக்கு தமிழர்கள் ஒத்துழைப்பா இருங்க அப்போதான் நம்ம நாடு நல்லா இருக்கும் எல்லாமே சந்தோஷமா இருக்கும் இல்ல எங்க நடந்தாலும் சரி சண்டை நடந்துட்டு தான் இருக்கு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கணும் டெய்லி பாக்கணும் சண்டை சாப்பிடும் போது பார்க்கும்போது கண்ணு கலங்குது ரத்த கண்ணிர அப்படி அது மாதிரி சமாதானமா இருக்கணும் உலகம் புள்ள அப்படின்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் இறைவன் எல்லாரும் படைச்சது பத்து மாசத்துலாம் எல்லாரும் எல்லாரும் கிடைக்கணும்னு நினைச்சு இந்த விழா ரொம்ப சிறப்பாக இருந்து இங்கே வந்திருக்காங்க அவங்களுக்கு நான் மீண்டும் ஒரு போராட்டத்தில் சொல்லிட்டு நீங்கள் பணம் போட்டு அந்த பணத்தை நிறைய எடுத்து உங்க குடும்பத்தையும் மற்ற மக்களையும் காப்பாற்று உங்களுக்கு நாங்களும் தமிழர்களா துணை நிற்பன்னு சொல்லி கொண்டு எப்பவும் சொல்கிற மாதிரி உலகத்திலே மூத்த மொழி என் தாய்மொழி தமிழ்மொழி அந்த தமிழ் வாழ்க தமிழ் தமிழ் வெங்கை தீர்வான் நன்றி ஜெயந்த் நாங்கள் இயலத்தைச் சார்ந்த நண்பர்கள் எழுத்தாளர்களை பார்க்கும் போதெல்லாம் ஒன்றை சொல்வது வழக்கம் தம்பிகளை இயக்கம் விட்ட இடத்தை இலக்கியம் தொடர வேண்டும் கலை தொடர வேண்டும் அரசியலை உலக அரங்கில் கொண்டு போய் சேர்ப்பதில் ஏதோ ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது கலையும் இலக்கியம் அதை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டே இருப்போம் மருது அதை இந்த யுத்தம் நடந்த போது பதினைந்து வயது இருந்த தம்பிகள் அதை செய்திருக்கிறார்கள் அனைவருக்கும் உங்கள் சார்பாக வாழ்த்துக்கள் தீப்பந்தம் என்றவுடன் நான் ஏதோ ஒரு போர்க்கள காட்சிகளை கொண்டு வரக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கும் என்று நான் நினைத்தேன் அதற்கு மாறாக வேறொரு தளத்தில் இந்த கதையை யோசித்திருக்கிறார்கள் வன்முறை என்பது அறிவுசார் தளத்தில் நிகழ்த்தப்படுகிற வன்முறை அதாவது கல்வி தரப்படுத்துதல் நூலகத்தை எரித்தல் என்கிற ஒரு ஆவணத்தை மிக அழகான கதையாக்கியிருக்கிறார்கள் இந்த தொடக்கம் இன்னும் நல்ல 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 திரைப்படங்களை உலக அரங்கில் எடுத்துச் சொல்லக்கூடிய படங்களாக வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் நம்புகிறேன் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன் தம்பிகளே அதாவது இந்த கதையை சொல்லும்போது நம்ம பேசும்போது கூட ரொம்ப வீரமாகவும் உணர்ச்சி இல்லை சோகமாகவும் பேசுறோம் அப்படி ஒரு கதையை அவர்கள் சொல்லி இருக்கலாம் ஆனால் அப்படியெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை உணர்ச்சி பூர்வமாக சொல்லவே இல்லை மிக பகடியாக எல்லலாக சொல்கிறார்கள் அது ஒரு வசன வரும் அடுத்த தான் நம்ம வாழணும்னா அப்படியே வாழ்ந்துட்டு மாதிரி ஒருத்தர் இருக்காரு இருக்கிற அரசியல் நுட்பமானது அதை நேரம் இல்லை எழுதுகிறேன் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன் இந்த படத்துல ஒரு வசனம் வருகிறது நாங்கள் நல்ல விஷயத்தை செய்யும் போதெல்லாம் எங்களை சுற்றி ஏதோ பிசாசுகள் வந்து வந்து அதை கெடுத்து விடுகின்றன என்று சொல்கிறார் இந்த ஒரு வரிக்குள்ள அடங்கி இருக்கிற ஒரு நூற்றாண்டின் வரலாறு மிகப்பெரியது இதுதான் கடை செய்யக்கூடியது தோழர்களே நண்பர்களே தம்பிகளே இங்கும் நாங்கள் ஏதாவது நல்ல விஷயத்தை செய்ய நினைக்கும் போதெல்லாம் ஒரு பிசாசு கூட்டம் இரண்டாயிரம் ஆண்டு காலமாக கடத்தி கொண்டோம் இப்போதும் செய்கிறது இங்கே அறிவு சார் தளத்தில் நிகழ்த்தி இருக்கிறது கௌதமன் தொட்டு சென்றார் இந்த கல்வித்துறையில் எப்படி நிகழ்த்தப்படுகிறது என்று நீங்கள் எடுத்திருக்கிற படம் கலை ஒரு வரலாற்றை ஒரு காலத்தை எப்படி ஆவணமாக்க வேண்டும் என்பதற்கான எங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் தொடருங்கள் வாழ்த்துக்கள் நன்றி